Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஃப்ரண்டில் ஷீட் போட போகிறோம். ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா இருபது அடியும், அகலம் பார்த்தீங்கன்னா பத்து அடியும் தான். ஸோ அதுக்கு நம்ம ஷீட் போட போகிறோம். இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க பைப் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று, ஒன்றே காலுக்கு ஒன்றே கால், ரெண்டுக்கு ரெண்டு லெக் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணே ஐட்டம் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க ஷீட் பார்த்தீங்கன்னா three point five Bushan company sheet தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு ஃப்ரண்ட்னால வீடு ரொம்ப ஹைட்டும் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்மியான ஸ்லோப் வச்சு செவுத்தில் பார்த்தோன்னா நாலுக்கு நாலு எம்எஸ் பிளைட் யூஸ் பண்ணி ஆங்கிள் போல்ட் அடித்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்டில் ரெண்டு காலும் போட்டு உத்திரம் போட்டு கேன்லிவர் அடித்து பக்காவாக செட் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இது ஹைட் இல்லாதனால இந்த ஒன் டே ஒர்க் தான், சீக்கிரமாக ஒர்க் முடிச்சிட்டோம். ஸோ இதுதான் உள்ள ஏரியா. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளைட் அடித்து அடித்து கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்டில் பாத்தியும் வச்சுருக்கோம், ரைன் கட்டுற தண்ணி போகிறதுக்காக. டோட்டலாக ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.